எந்த ஒரு ஏடிஎம் பயன்படுத்துங்கள் தங்க நாணயங்களை வெல்லுங்கள் காலப்பகுதியில் யுத்த நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது இந்திய ராணுவம் இந்த பிரதேசத்தில் இறக்கப்பட்டு தமிழ் மக்களை கொலை செய்கிறதுக்கு இந்திய பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு இங்கே இருக்கிற எடுத்து கொண்டு போய் தென்பகுதியில் வச்சு ஏவிபிஐ அடக்கிறோம் என்று சொல்லி அங்கே பெரிய படுகொலைகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டது அதன் ஒரு பாகமாக தான் இந்த பட்டழுந்த வதமுகாம் நடைமுறைப்படுத்தப்பட்டது ஆகவே இந்த வத முகாம் அது அவர் சொல்கிற மாதிரியான முடிவுக்கு நாங்கள் வர முடியாது அது ஒரு பாரிய ஒரு குற்றம் மனித உரிமை மீறல் ஆகவே இதை விசாரணை செய்ய வேண்டும் இது பட்டலந்த வதமுகாம் மட்டுமல்ல இன்றைக்கு ஏவிபி இந்த பட்டலந்த முகாமை அறிக்கையில தூக்கி பிடிக்கிற அதே நேரம் அது வந்து இந்த தங்களுடைய படுகொலை நடவடிக்கையை மறைக்கிறதாக தான் அவர் சொல்கிறார் மூடிமறைக்காதான் அந்த கருத்தை சொல்கிறார் எந்த வகையிலும் வந்து இன்னொரு அமைப்பு ப படுகொலை செய்து சொல்லுவா போல இந்த அரசாங்கம் அவ்வாற படுகொலையை கட்டு அவிழ்த்து விட முடியாது ஆகவே இந்த கட்டவிழ்த்து விட்ட படுகொலைக்கு அவை வேணும் ஐஏஎஸ்சி கட்சி அரசாங்கம் அதான் நாங்கள் சொல்கிறோம் இப்போ ஜேபி முதல் தங்கி இருக்கிறது வந்து இப்போ தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற இராணுவத்த ஒரு பகுதியில் அப்போ இந்த விசாரணைகளை எல்லாம் இருந்தால் அந்த இராணுவங்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் வரும் இந்த ஜெயிப்பினுடைய பாதுகாப்பு செயலாளர் என்று சொன்னால் அவர் வந்து புதுக்குடியிருப்பு கடைசி சண்டையில் அந்த பாடசாலைகளுக்கு மேலே குண்டு போட்ட அந்த பிரிவின் விங் கொமாண்டராக இருந்தவர் தான் பாதுகாப்பு செயலாளர் இப்போ இப்போ இருக்கிற அவையென்ற முழு அதிகாரிகள் வந்து இராணுவத்தை மையமாக கொண்டவர் பழைய யுத்தத்தில் நடந்து முடிஞ்ச யுத்தத்தில் முக்கிய பங்காற்றினவர்கள் ஆகவே இதை விசாரிக்க வழிகடுவாக இருந்தால் இவர்கள் எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது இவர்களுடைய ஆதரவு நடத்தப்பட்ட யுத்த நிலைமைக்குள்ள அவர்கள் காணவனாக்கப்பட்டவர்கள் இது ஏவிபியும் பொறுப்பு இந்த யுத்தத்துக்குள்ள மு நடந்த முழு குற்றங்களுக்கு கடைசி வரையும் யுத்த ஆதரவாளர்களாகத்தான் தங்களை ஏஐபி நிலவுத்தி இருந்தது கடைசியான சண்டையில் கூட மக்களை கவனிக்க தேவையிலே உடல் விரைவாக யுத்தத்தை முடிக்கணும் என்று ஏவிபி கூறுறது ஆகவே அந்த மாதிரியான யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட அவர்கள் எவ்வாறு இதை விசாரிப்பார்கள் அவர்கள் விசாரிக்க மாட்டார்கள் ஆகவே அவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கு தங்களுடைய அங்கத்தவர்களாக முன்னாள் அங்கத்தவர்களாக இருந்தாலும் அந்த இராணுவத்தில் இவர்கள் இப்போ தங்கி இருக்கிறார் அரசியல் தீர்வை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் எந்த தீர்வையும் எதிர்பார்க்க முடியாது ஆகவே தேசிய மக்தி மக்கள் சக்தி அரசாங்கமும் எவ்வாறு கோத்தபாய் அரசாங்கம் தூக்கி வீசப்பட்டதோ விஜனங்களாலே அதே மாதிரி தூக்கி வீசப்பட வேண்டும் அவ்வ விசி தொழிலாளர் விவசாயிகள் அரசாங்கம் அமைக்கவும் அவ்வாறு தான் நாங்கள் அவர்களை இந்த தீர்வுகளை பெற முடியும் யுத்த குற்றங்களை விசாரிக்க வேணும் யுத்த குற்றவாளிகளை பிடிக்க வேணும் அந்த இப்போ முள்ளிவாய்க்காலில் காணாக போன ஆக்களை நாங்கள் கனதுரம் போய் விசாரிக்க தேவையில்லை இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவத்தை விசாரித்தாலே முள்ளிவாய்க்கால் காணாக போன ஆக்களுடைய நிலைமையை அவர்கள் கூற வேண்டும்